Kodaikanal Guna குகையை விட மிக ஆபத்தான பல பகுதிகள் இங்கே இருக்குது. அந்த மாதிரி 2022ஆம் ஆண்டு நடந்த ஒரு துயர சம்பவம். அந்த சம்பவத்தில் அந்த பாடியை ரெக்கவரி பண்ணப்பட்ட பாடு ஒரு சில வாரங்களாக எடுத்த முயற்சியின் அடிப்படையில் அந்த பாடியை ரெக்கவரி பண்ணுற ஒரு காட்சி தான் இந்த காணொலி. ஒரு எச்சரிக்கை பதிவாக தான் பண்ணுறோம். ஏன்னா இந்த மாதிரி ஆபத்தான இடங்களுக்கு செல்லும்போது ரொம்ப நமக்கு சாதாரணமாக தோணும், ஒரு ஆபத்து இல்லாமல் தெரியும். ஆனால் அந்த மலை முகடுகள், பாறை இடுக்குகள், சந்து பொந்துகள் எல்லாமே ரொம்ப ஆபத்தானவை. ஆகவே இங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் ஆர்வ கோளாறு காரணமாக அங்கே இங்கே போய் ரொம்ப ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திடக்கூடாது அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு எச்சரிக்கை பதிவுக்காக இந்த 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்த சம்பவம், அந்த உயிரிழப்பு, பல அரசு துறைகள், உள்ளூர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த பாடியை ரெக்கவரி பண்ண ஒரு காட்சியை உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை பதிவாக வெளியிடுறேன். எனவே நண்பர்களை, இங்கே வரக்கூடியவங்க பார்த்து ரொம்ப ஆர்வம் அதிகமாகி எதையாவது தேடுதல், அட்வென்ச்சர் அப்படின்ற முறையில் ஆபத்தான செயலில் ஈடுபடக்கூடாது. அதனோட பின் விளைவுகள் ரொம்ப கடுமையானதாகவும் ரொம்ப மன வருத்தத்துக்குரியதாகவும் இருக்குன்றது தான் ஒரு நிலை. ஆகவே வரக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே முதல் முதல்ல தங்களோட பாதுகாப்பை முதன்மைப்படுத்தணும். ஒரு தேவையில்லாத சம்பவங்களை தலையில் இழுத்து போட்டுக்கிற கூடாது. அதோட பின் விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்குன்றதை மீண்டும் மீண்டும் சொல்லி இந்த காணொலியை வந்து உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறதே அந்த எச்சரிக்கை பதிவுக்காக தான். ஆகவே வாருங்கள், வந்து பாதுகாப்பாக இருக்கணும். பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியன்றதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறதுக்கு இந்த காணொலி. குணா குகை மட்டுமல்ல, குணா குகையை விட மிகவும் ஆபத்தான பகுதிகள் நம்ம ஊரில் ரொம்ப அதிகமாக இருக்குது. 8 திசையும் பல்வேறு பள்ளத்தாக்குகள், மலை முகடுகள், மலை சரிவுகள். கவனம் சிதறுனா நம்ம வந்து எதையுமே கண்டு ரசிக்க முடியாது. நமக்கும் தொல்லை, நம்ம கூட வரவங்களுக்கும் தொல்லை ஆயிரும். அதன் பிறகு பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் எல்லாமே இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிலவர காரணத்தினால இந்த காட்சியை கண்ட பிறகு கூட தங்களோட பாதுகாப்பு முதன்மையாக கவனக்குறைவு இல்லாமல் முன்னிலைப்படுத்திக்கணும். சிறு அசட்டை கூட பேராபத்தில் முடியும் அப்படின்றது தான் உண்மையான ஒரு நிலை. இந்த காணொலி காட்சியாகப்பட்டது 2022ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டது. இது வந்து ரொம்ப இயல்பான பகுதியாக தெரியக்கூடிய அந்த கழுகு குன்று அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி தான். இதுக்காக அந்த போராடிய நல்ல உள்ளங்கள், அந்த குடும்பத்தார் பட்ட வேதனையெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆகவே மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறது ஒன்றே தான், பாதுகாப்பு முக்கியம். கவனம், கவனம், கவனம்.